திமுகவோட ஏவல் துறை போல திமுக எப்பெல்லாம் வெறுப்பா இருக்கோ, திமுக எப்பெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் மேல ஒரு காண்டாகிறாங்களோ, காண்டாகிற நேரத்தெல்லாம் காவல்துறையை யூஸ் பண்ணி எங்களை வந்து நீங்க முடக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் இது எவ்வளோ பெரிய ஒரு அநீதி.
ஏவல்
பொய் புழுகுனி பசங்க வாயை திறந்தா பொய் சொல்லி பழகிட்டாங்க. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், ஒரு பத்து தடவை ஒரு விஷயத்தை கேட்டது என்ன பண்ணுவீங்க நீங்க? ஒருவேளை உண்மையா இருக்குமோ, அது மாதிரி திமுக காரன் ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை தமிழ் மேல பாசமா இருப்பாங்களோ. லைன் கட்டி வருது ட்ரெயின் போகிற மாதிரி லைன் கட்டி வருது. கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட் எப்படி ட்ரெயினில் இருக்குதோ பிரச்சனைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெண்கள் இன்றைக்கி வெளில வராங்க, சொல்கிறாங்க அங்கெல்லாம் இந்த மாதிரி போய் இன்ஸ்பெக்டர் அடிக்க தொடங்கிட்டாங்களா, அங்கெல்லாம் போய் இவங்க இரும்பு கரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. திமுகவுடைய அந்த கிழக்கு மாவட்ட செயலாளர் சொல்கிறாரு, எஸ்பி கலெக்டரு இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும், அதை மீறி எவனா பண்ணா காலி பண்ணிடுவேன். அவர் சொன்ன வார்த்தை கேம் ஆடலாம் முடியாது, காலி பண்ணிடுவேன். இது ஒரு மாவட்ட செயலாளர் பேசக்கூடிய பேச்சு. இப்போ அதை இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா என்ன தோணுது நமக்கு? காவல்துறை மக்களுக்கானதே இல்லையோ. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் போய் கேட்கலாம், ஈஸியாக கிடைக்கும், எல்லாமே ஈஸி பழக்கத்தில் இருக்குது. கொலை கொள்ளை கற்பழிப்புலாம் இன்னைக்கு சாதாரண ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ பயம் இருக்கணும், எவ்வளோ ஒரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ அவேர்னஸ் இருக்குது, எவ்வளோ படிச்ச இளைஞர்களாக வந்துட்டோம். இன்றைக்கும் இது மாதிரி நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? அரசாங்கம் சரியில்லை. டிஃபெண்டர் கார் வாங்குறாங்க, புது புது வீடு வாங்குறாங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்கு பாருங்க தலைவரே. இந்த லைட்டு மாதிரி செட்டு போட்ட லைட்டு மாதிரி பளிச்சுன்னு இருக்கு. நம்ம அப்படியா இருக்கோம்? நம்ம வாழ்க்கை அப்படியா இருக்கு? ஐம்பது வருஷம் முன்னாடி என்னவா இருந்தோமோ அதேவா தான் இப்பவும் இருக்கும். இன்னும் பாழடைஞ்சு போயிட்டு இன்னும் கேவலப்பட்டு போயிட்டோம். யாரால? இந்த ஆட்சியாளர்களால். கேட்டால் கல்வித்துறை காசு இல்லைன்றான், விவசாயிகளுக்கு துறைக்கு காசு இல்லைன்றான், ஈபிக்காரன் காசு கேட்குறாங்க பென்ஷன் காசு இல்லைன்றான், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வாங்கன்றான் காசு இல்லைன்றான், ரோடு போட்டால் காசு இல்லை, எது கேட்டாலும் காசு இல்லைன்றான். ஆனால் எப்படி பேனா வைக்க எண்பது கட்சி எண்பது கோடி கட்சிது?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக இளைஞரணியை சார்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சுன்னா, சீமான் வீட்டுக்கு சம்மன் அனுப்ப போனாங்க. அந்த இடத்துல சம்மன் ஓட்டிட்டு வந்தப்போ அவருடைய வழக்கு அவருடைய காவலாளியை வந்து போலீஸ் வந்து அத்துமீறி கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஒரு வழக்கறிஞரை நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறை ஏன் இப்படி ஒரு கலவரம் மூட்டக்கூடிய அளவில் ஒரு விஷயங்களை பண்ணுறாங்கன்னு தெரியவே இல்லை.
Okay okay.
ஒரு ஒரு அந்த இதை ஒட்டுறாங்க, ஒட்டின பிறகு சம்மனை எடுத்து அவங்க பார்க்கட்டும். அவங்க சம்மனை ஒட்டுற வர்றதான் காவல்துறையுடைய வேலை. அதை கிழிக்கிறாங்களா வைக்கிறாங்களான்றதுலாம் அடுத்த கட்ட விஷயம். சரி, கிழிக்கிறாங்கன்னா கூட அதுக்கு என்னவோ இப்போ உள்ள பூந்தா அப்படி ஒரு மாதிரி ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய அளவில் ஒரு செய்கையை காவல்துறை செய்து ஏன் இப்படி ஒரு ஆளுங்கட்சியோட கைப்பாவையாக காவல்துறை தொடர்ந்து இருக்குதுன்னு தெரியவே இல்லை. பப்ளிக்குக்கும் இஷ்யூவாக இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லீடர்ஸ்க்கும் இஷ்யூவாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி எங்கள் கருத்துக்களுக்கு அவங்க நேர்மாறாக இருந்தாலும், கொள்கையில் நேர்மாறாக இருந்தாலும் அவர்களுக்கு அநீதி நடந்தால் நாங்கள் அதை குரல் கொடுத்து தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப தவறு. காவல்துறை காவல்துறையாக இருக்கணும். திமுகவோட ஏவல் துறை போல திமுக எப்பெல்லாம் வெறுப்பாக இருக்கோ, திமுக எப்பெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் மேலே ஒரு காண்டாகிறாங்களோ, காண்டாகிற நேரத்திலலாம் காவல்துறையை யூஸ் பண்ணி எங்களை வந்து நீங்கள் முடக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் இது எவ்வளோ பெரிய ஒரு அநீதி.
ஏவல்
இது எங்கேயா நடக்குமா?
சரிங்க. சரி, இப்போ வந்து அந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சம்மன்ன்றது வந்து சீமானுக்கு கொடுக்கப்பட்ட சம்மன் சம்மன் அப்படின்னும் போது சீமான் இல்லாததுனால அவர் வீட்டை ஒட்டியிருக்காங்க. அதை வந்து ஒரு மூன்றாவது ஒரு மனிதர் அதை கிழிக்கிறது தப்புன்னு சொல்கிறாங்களே.
நான் என்ன கேட்குறேங்க, சீமானண்ணன் வீட்டில் ஆள் இல்லாமல் இருக்காங்களா? அவருடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்க மனைவி ஒரு வழக்கறிஞர். அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என்கிட்ட கொடுத்துருந்தா நான் வாங்கியிருப்பேனே சார். இது அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்மனா இல்லை ஊருக்கு கொடுக்கக்கூடிய செய்தியா? ஒரு வழக்கு, அந்த வழக்கு சார்ந்த சம்மன் கொடுக்குறீங்க, வந்து எங்களை எங்ககிட்ட ஆஜராகணும்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து ஆஜராகாத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம். சம்மன்லேயே நீங்கள் இவ்வளோ சமாச்சாரம் பண்ணுறீங்க, சம்பவம் பண்ணுறீங்களே.
அதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சம்மனை வந்து அவர் படிக்கிற வரலையும் அதை வந்து யாரும் ட கிழிக்கக்கூடாது, அதுக்கு அவர் படித்தா தானே.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், அவங்க கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா இல்லையா? சரி, சம்மனை கிழிச்சது தப்பு, அதுக்கு இப்படியா பண்ணுவீங்க? ஒரு எக்ஸ் ஆர்மி மேனை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க, பார்த்தீங்களா இல்லையா? என்னங்க இது அடக்குமுறை? வானா அவரே வந்திருப்பாரு, அவரை போட்டு அடிச்சு கிடிச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த Cinema படத்தில் வர மாதிரி இருந்துச்சு, பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தோம் பார்த்தோம்.
தவறுங்க. ஒரு தனி மனிதனுடைய ஒரு ஒரு மாண்பை கெடுக்கக்கூடிய அளவில் இருக்கா இல்லையா?
மாண்பு கேட்டு
அது அதை வன்மையாக கண்டிக்கணுமா இல்லையா?
இருக்கு இருக்கு.
சீமானன் மேல இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள், அவர் மேல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் விட்டுருங்க. இந்த செய்தி தவறா சரியா? இது போன்ற காவல்துறை நடந்துக்கிட்டா ஒரு காமன் பப்ளிக் எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்? பயப்படுவாங்க மாட்டானா? ஐயோ இவங்களுக்கே தர்மடி விழுது, நம்ம எதனா போனால் நம்மளே அடிச்சிருவாங்க, பயப்படுவாங்களா மாட்டாங்களா?
ஸோ எதிரில் என்ன ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு கேஸ் நடக்குது, அது வந்து ஒரு போக்சோ அந்த மாதிரி ஒரு பாலியல் ரீதியான கேஸ் வந்து இப்போ வந்து அதை வந்து பேசு பொருளாக மாறுது. அப்படின்னும் போது ஒரு திமுகவில் ஒரு ஒரு செயலாளர் இருந்தார், அவருக்கு கூட இருந்தவர் ஒரு பாலியல் கேஸில் இருந்தாங்க, திமுக ஃபுல்லாக நம்ம நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அப்படிங்கும்போது ஒரு கட்சியோட தலைவர் இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் மற்றவங்க யாரும் பேச மாட்டேங்காங்க அப்படின்னு கொஸ்டின் எழுப்பிட்டே இருக்காங்க.
ஏங்க யாரு பேசல? சீமானந்தன் பண்ண விஷயத்த சரி நேரம் வாதிட்டோமா?
இல்லை,
இல்லை சீமானந்தன் பண்ணது கரெக்டு தான், திமுக தப்பு சொல்லுதுன்னு சொன்னோமா? நான் என்ன கேட்குறேன், இதே போன்று தமிழ்நாட்டில் எவ்வளோ மாணவிகளுக்கு இன்னைக்கு பிரச்சனை நடக்குது நம்ம பார்க்குறோமா இல்லையா? லைன் கட்டி வருது, ட்ரெயின் போகிற மாதிரி லைன் கட்டி வருது, கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட் எப்படி ட்ரெயினில் இருக்குதோ பிரச்சனைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெண்கள் இன்னைக்கு வெளில வராங்க, சொல்கிறாங்க அங்கெல்லாம் இந்த மாதிரி போய் இன்ஸ்பெக்டர் அடிக்க தொடங்கிட்டாங்களா, அங்கெல்லாம் போய் இவங்க இரும்பு கரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா?
இது அரசியல் ரீதியாக தான் கொண்டு போகிறாங்க தவிர.
இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக சார். அவருடைய வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை நான் வரேன்றாரு, நான் நீதிமன்ற விசாரணைக்கு வரேன், காவல்துறை விசாரணைக்கு வரேன். ஒருத்தர் வராமல் மறுத்தாருன்னா அது வேற கதை.
ம்
வரேன்னு சொல்கிறவரை நீங்கள் இது போல ஒரு விஷயங்களை செய்யும் போது அதோடைய ரெப்ளிகேஷன் என்ன? என்ன சொல்ல வரீங்க தமிழ்நாட்டுக்கு?
இப்போ இப்போ மும்மொழி கொள்கையில தோத்தாச்சு, எங்கள் பிஜேபி பற்றி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் தோத்தாச்சு, ஆளுநரை வச்சு பேசுனதெல்லாம் முடிஞ்சாச்சு. இன்னைக்கு எதை பற்றி பேசணும், எதை வச்சு அரசியல் பண்ணணும்னு தெரியாமல் இது போன்றெல்லாம் அற்ப அரசியலை பண்ணுறாங்க,
சார் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து காவல்துறை தன்னுடைய ஏவல் ஏவலாளாக யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற விமர்சனம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க சார். பல காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ உண்மையாக இருக்கக்கூடியவங்க, எவ்வளோ அந்த அந்த ப்ரொஃபஷன் மேலே பேஷனேட்டாக நல்லது செய்யக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் சில பேர் இது போன்ற அத்துமீறல்கள் செய்யும் போது அப்போ நமக்கு என்ன தோணுது? காவல்துறை திமுகவோட ஏவல் துறையாக தோணுது. இயல்பாக தோணும்ல. ஒரு சட்டம் எது, ஒரு ஒழுங்கு எது, இது ரெண்டுத்தையும் பாதுகாக்க வேண்டியது காவல்துறை. இது ரெண்டுத்தையுமே க குந்தகம் விளையக்கூடிய அளவில் நீ காவல்துறை செயல்படுறதாக நான் பார்க்கிறேன். இன்னொன்று, காவல்துறை இவ்வளோ வீறிட்டு பண்ணுதே. தர்மபுரியில் திமுகவுடைய அந்த கிழக்கு மாவட்ட செயலாளர் சொல்கிறாரு, எஸ்பி, கலெக்டரு, இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என் கண்ட்ரோலில் தான் இருக்கணும், அதை மீறி எவனா பண்ணால் காலி பண்ணிடுவேன். அவர் சொன்ன வார்த்தை, கேம் ஆடலாம் முடியாது, காலி பண்ணிடுவேன். இது ஒரு மாவட்ட செயலாளர் பேசக்கூடிய பேச்சு. இப்போ அதை இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா என்ன தோணுது நமக்கு? காவல்துறை மக்களுக்கானதே இல்லையோ? எப்படி இன்னைக்கு அரசாங்கம் மக்களுக்காகன்னு சொல்லி ஆட்சி அமைச்சிட்டு இன்னைக்கு மக்களுக்காகவே இல்லை பாருங்க.
அரசியல்வாதிங்க வந்து அரசாங்கத்தோட அந்த மெஷினரி இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கண்ட்ரோல் எடுத்துக்கணும் அப்படின்ற யோசி யோசனையில இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, கண்ட்ரோல் எது தப்பு இல்லைங்க. அதை வந்து மக்கள் நலன் சார்ந்து இல்லை ஒரு சொசைட்டிக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை கண்ட்ரோல் எடுத்து பண்ணலாம். கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்கேங்க, கஞ்சா பழக்கம் கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்கு.
இன்றைக்கி கூட ஒரு News வந்துச்சு சார், என்னன்னா ரவுடிஸ் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணிட்டு Reels எடுத்து போட்டுட்டு இருக்காங்க,
பாத்தீங்களா பாத்தீங்களா Reels எவ்வளோ ஒரு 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 அவன் எவ்வளோ ஜாலியாக எடுத்துட்டானா அதோட சீரியஸ்னஸ் புரியாமல் Reels எடுக்கிறான் பாருங்க. இப்போ Reels பிரச்சனை யார் யாருக்கு போட்டி நினைக்கிறீங்க? மாண்புமிகு முதலமைச்சருக்கும் இந்த இது போன்ற ஆட்களுக்கும்.
கொலை பண்ணுறாங்க சார். இப்போ வந்து
ஆமாம், இவர் Reels போட்டு இவர் பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, அவர் ஒரு பக்கம் Reels போட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு.
சார் இப்போ வந்து நம்ம அந்த விஷயம் எடுத்துக்கிட்டா ஒரு ரவுடி இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணுறதே அவங்களுக்கு தெரியும், கொலை பண்ணால் நம்மளை ஜெயிலில் போட்டுருவாங்க தெரிஞ்சா. அவன் எந்த தைரியத்தில் ஒரு ரீல் எடுத்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் போடுறான்?
காமன் பப்ளிக் நமக்கே பயமா இருக்கு பாருங்க. ஒருத்தன் கொலை பண்ணிட்டு அப்ஸ்காண்டாய் போன காலம்லாம் மாறிடுச்சு இன்னைக்கு.
ம்
அவன் அவன் Reels போடுறான், ஏ நான் தாண்டா போட்டேன்னு ஒரு பாட்டு ஒன்று போட்டு ஏதோ பாடுறான். அப்போதான் பார்த்தேன் நாடு எங்கே போகுது? திமுக ஆட்சிங்க, திமுக தான் பிராண்ட் இருக்கே, என் தலைவர் முகம் தான் பிராண்டுன்ற மாதிரி இது போன்ற ரெண்டாம் கட்ட வேலை பார்க்குறவங்களாம் திமுக தான் பிராண்ட். அந்த பிராண்டிங்கை வச்சுக்கிட்டு அவன் அவன் மிஸ்யூஸ் பண்ணுறான், அவன் அவன் ரெண்டாம் கட்ட வேலைகள்லாம் இன்றைக்கி சிறப்பாக நடக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் போய் கேட்கலாம், ஈஸியாக கிடைக்கும், எல்லாமே ஈஸி புழக்கத்தில் இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்புலாம் இன்றைக்கி சாதாரண ஒரு காஃபி குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு எவ்வளோ பயம் இருக்கணும், எவ்வளோ ஒரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இன்றைக்கி எவ்வளோ அவேர்னஸ் இருக்குது, எவ்வளோ படிச்ச இளைஞர்களாக வந்துட்டோம். இன்றைக்கும் இது மாதிரி நடக்குதுன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? அரசாங்கம் சரியில்லை, ஆட்சியாளர்கள் சரியில்லை. இவங்க பண்ணக்கூடிய நிர்வாக லட்சணத்தை பார்க்கும்பொழுது அவன் அவன் ஜாலியாக பண்ணுறான், ஏதோ தோசை ஊத்துற மாதிரி வரான். ஒரு திருடு ஒரு ஒரு கொலை பண்ணுறத ஒரு தோசை ஊத்துறது போல ஈஸியாக பண்ணுறான் இன்னைக்கு.
சார், ஆனால் கவர்மெண்ட் டேட்டா படி என்ன சொல்கிறாங்கன்னா, என்சிஆர்பி டேட்டா படி நாங்கள் த த இந்தியாவிலே வந்து லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிற ஸ்டேட் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்களா சார்?
இல்லைங்க, தற்பெருமை பேசுவாங்க. திமுகவை பொறுத்தவரை தற்பெருமை பேசுறது தற்கொலை கழகமாக மாறிடுச்சு இன்னைக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகமே இல்லை. என்ன பேசணும்னு தெரியாமல் இன்னைக்கு அவங்க பாவம் அப்பாவும் பையனும் சேர்ந்து எதுதோ உளறிட்டு இருக்கிறாங்க. அந்த மினிஸ்டர் பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்களா? நீங்கள் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இல்லைன்னு நினைப்பீங்க.
தேனாரும் பாலாறும் ஓடுது, எல்லா திட்டமும் வருது, ஓரளவு பண்ணிட்டேன்றாரு முதலமைச்சர் ஒரு பேட்டியில். கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாமே முடிச்சிட்டேன்றாரு. நம்மள முடிச்சிட்டாரு, அதுதான் நடந்திருக்கு. ஆனால் எல்லாமே முடிச்சிட்டுன்னு கூச்சமே இல்லாமல் அப்பாவும் பையனும் பேசுறதும் இவங்களை பொறுத்தவரை சார் பொய் சொல்ல கற்றுக்கிட்டாங்க சார்.
ம்
நல்லா பொய் சொல்ல தெரிஞ்சுக்கிச்சு. எதையாவது சொல்லு, நம்பவா போகிறான், சுத்து சுத்து காதில் பூ சுற்றிட்டே இருக்கான். எவ்வளோ நேரம் தான் சார் கேட்கறது நாங்கள்?
சார், இவங்க என்ன பேசுகிறாங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு முக்கியமான சொசைட்டியில் ஒரு பார்ட் வந்து பெண்கள். பெண்கள் வந்து அவங்க படிக்கிற போகிற இடத்துலையோ வேலை செய்ய போகிற இடத்துலையோ பாதுகாப்பாக இருக்கணும்ல. இப்போ ஸ்கூலில் நம்ம ரீசெண்டாக என்ன பண்ணோம்னா ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து அப்யூஸ் பண்ணுறதை நிறைய கேள்விப்படுறோம். அது இல்லாமல் பாலியல் குற்றங்கள் வந்து வேலை இடத்துல அதிகமாக பண்ணுறதை கேள்விப்படுறோம். அப்படின்னும் போது இங்கே இருக்க அரசாங்கங்கள் இதை ஏன் கரெக்டாக எடுத்துக்க மாட்டிருக்காங்க?
அந்த ஆறுலேருந்து அறுபதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, இன்றைக்கி ஆறு வயசு குழந்தைலேருந்து அறுபது வயசு பாட்டி வரலும் பிரச்சனை தான்.
ஆமாம்
ஏதாவது ஒரு சீண்டல்கள், யாருமே நிம்மதியாக போயிட்டு வர முடியாமல் சூழ்நிலை இருக்குது. நான் கேட்குறேன், திமுகவை நம்ம ஒரு விஷயத்தை கணிச்சிடலாம். இந்த ஆட்சியே நான் வரேன், ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிறைய விஷயங்கள் சொல்லிச்சு. எடப்பாடி பண்ணிட்டாரு, கடன் வாங்கிட்டாரு. எடப்பாடி அவர் அண்ணன் விட்டுட்டு போகும்போது கடன் தொகை நாலு லட்சம் கோடி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே டபுள் மடங்காகி எட்டு லட்சம் கோடி கிராஸ் பண்ணி போகுது. நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நம்ம படித்தவங்க, நீங்களும் யங்ஸ்டராக இருக்கீங்க, யோசிப்போம். தமிழ்நாடு அரசுக்கு இவ்வளோ லட்சம் கோடி கடன் வருது, திமுக குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஆள் கடன் இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. கடன் வாங்கி அந்த கடன் வாங்கின காசுல இவன் எடுத்து கொண்டாடுறான், இவன் எடுத்து குமாளிக்கிறான், நாமெல்லாம் ரோட்டில் நிற்கிறோம். அதான் நான் ஒரே வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், திமுகவை முச்சந்திர கொண்டு வந்து நிப்பாட்டாத வரை நம்மள அவன் முச்சந்திர நிப்பாட்டுறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டே இருப்பான்.
சார், இப்போ கவர்மெண்ட்டாக வந்து நீங்கள் சொல்கிறதபடி பார்த்தா கவர்மெண்ட்னா கடனே வாங்கக்கூடாதா? கவர்மெண்ட்னா கடன் வாங்கின கடன் வாங்குறாங்க
ஏங்க கவர்மெண்ட் கடன் வாங்கட்டுங்க, தப்பு இல்லைங்க. ஒரு ஸ்கீம்ஸ்க்காக கடன் வாங்கட்டும், கவர்மெண்ட் கடன் வாங்க தப்பு இல்லை. இவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் கடன் இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்டாலின் என்ன எவ்வளோ கடன் இருக்குது? டிஃபெண்டர் கார் வாங்குறாங்க, புது புது வீடு வாங்குறாங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்கு பாருங்க தலைவரே. இந்த லைட்டு மாதிரி செட்டு போட்ட லைட்டு மாதிரி பளிச்சுன்னு இருக்கு. நம்ம அப்படியே இருக்கோம், நம்ம வாழ்க்கை அப்படியே இருக்கு. ஐம்பது வருஷம் முன்னாடி என்னவா இருந்தோமோ அதேவா தான் இப்பவும் இருக்கும். இன்னும் பாழடைஞ்சு போயிட்டு இன்னும் கேவலப்பட்டு போயிட்டோம். யாரால? இந்த ஆட்சியாளர்களால். நாங்கள் என்ன பண்ணுறது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஒரு கபட நாடகத்தை போட்டுக்கிட்டு நாங்கள் நாங்கள் தான் இருக்குமே அப்பாவிகள், காசு தரல காசு தரல நீங்கள் மேலே பழியை போட்டுக்கிட்டு எத்தனை நாள் பழி போட்டு எத்தனை நாள் வீண் சவடால் வச்சு ஒரு ஆட்சி நடத்த முடியும்?
சார். இப்போ நம்ம இதை கடனை பற்றி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கடன் வாங்குறாங்க, அவங்களுக்கு ஒன்று தான் எழுபது லட்சம் கோடி தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏங்க ஒரு லாஜிக்காக பேசணும். நான் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா அந்த போல பேசினா நீங்கள் கேட்கலாம். கடன் வாங்குவது சில விஷயங்களுக்கு சில திட்டங்களுக்கு தேவைப்படும். நீ வாங்கு, திட்டங்களை நிறைவேற்று, தப்பு கிடையாது. நான் கேட்பது இவ்வளோ கடன் வாங்கி நீ என்ன பண்ணிட்ட? ஒரு பத்து திட்டம் நீங்கள் சொல்லுங்களேன், சொல்லுங்க.
கவர்மெண்ட்
கேட்டால் அவன் என்ன பண்ணுவான், ரோட்டில் அந்த இது கொண்டு வந்தேன்வான், அது பேர் என்ன, மழை நீர் வடிகால் கொண்டு வந்தேன்வான், ஆயிரம் ரூபா மகளிருக்கு தரேன்வான், காலை உணவு திட்டம் போடுறான், இதுக்காக நாலு லட்சம் கோடி.
வடிகால் வரும்.
கேட்டால் கல்வித்துறை காசு இல்லைன்றான், விவசாயிகளுக்கு துறைக்கு காசு இல்லைன்றான், ஈபிக்காரன் காசு கேட்குறாங்க பென்ஷன் காசு இல்லைன்றான், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வாங்கன்றான் காசு இல்லைன்றான், ரோடு போட்டால் காசு இல்லை, எதுக்கிட்டாலும் காசு இல்லைன்றான். ஆனால் எப்படி பேனா வைக்க எண்பது கட்சி எண்பது கோடி கட்சிது?
எப்படி இவங்களுக்கு டிஃபெண்டர் கார் வருது? எப்படி இப்போ திமுக பேலன்ஸும் திமுகவுடைய கட்சி நிதி இவ்வளோ ரூபா இருக்கு? நான் என்ன கேட்குறேன், இந்த மந்திரிகள்லாம் சேர்ந்து ஒரு அமௌண்ட் போட்டாலே கடன் அடைச்சிடலாங்க. நாலு லட்சம் கோடின்றது அவங்களுக்கு ஹோட்டலில் வைக்கிற டிப்ஸ் மாதிரி.
ம். சார் அப்படி பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட காசே இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுத்தாருன்னா நாங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள்
பொய் பொய் புழுகுனி பசங்க வாயை திறந்தா பொய் சொல்லி பழகிட்டாங்க. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், ஒரு பத்து தடவை ஒரு விஷயத்தை கேட்டது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, அது மாதிரி திமுக காரன் ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை தமிழ் மேலே பாசமாக இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறோம். மொழிக்கு வருவோமே, இதே போல தான் ஏமாத்திக்கிட்டே இருக்கான். மும்மொழி கொள்கைன்னு சொன்னாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அழிச்சதை பார்த்தீங்களா? மூணாவது மொழி அழியணும்னு நம்மால் என்ன பண்ணுறான், ஹிந்தின்னு தெரியாமல் இங்கிலீஷ் அழிக்கிறான். அவனை பொறுத்தவரை ஒன் டூ த்ரீ மூணாவது இங்கிலீஷ் இருக்குது, அதை அழிக்கிறான். ஒரு அறிவே இல்லாத பசங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஆட்சி நடத்துகிறாங்க. அறிவு இல்லை சார் இவங்களுக்குலாம். போய் படிக்கணுங்க. படிப்புடைய வாசனை இல்லை, மக்கள் மீது பாசம் இல்லை, மக்கள் திட்டங்களை சார்ந்து அறிவு இல்லை. இது எல்லாமே இல்லாமல் நீ எப்படி வந்து எங்களுக்கு சொல்லலாம்? ஒரு மொழி வேண்டான்னு சொன்னா அந்த மொழியை பற்றி தெரியணும்.
ம்.
ஒன்று ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாத வந்து எப்படி சொல்லலாம் எனக்கு? இப்போ நீங்கள் பிஏ படிச்சிருக்கீங்க பிரதர், ஆறாம் கிளாஸ் படித்த பையன் ஒருத்தன் வந்து இது தப்பு அது சரி, இதை படிக்காதீங்க அதை படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? நான் பிஏ முடிச்சிருக்கேன், நீ ஆறாவது ஃபெயில், நீ ஏன் வந்து பாடம் எடுக்கிறேன்னு சொல்லுவீங்க மாட்டீங்களா? இன்னைக்கு திமுக ஆட்சி அப்படிதான் இருக்குது. தயவுசெய்து படிக்க சொல்லுங்க போய். தயவுசெய்து படித்து எதையாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். அப்பா அவன் பையனை யாரோ ஒருத்தர் எழுதி தராங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இப்படி ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருந்தால் நாடு எப்படிங்க உருப்படும்?
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டேட்டாஸ் படி பார்த்தா தமிழ்நாட்டோட எஜுகேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் தானே சொல்கிறாரு.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், எஜுகேஷனோட லெவல் நல்லா இருக்குது, எஜுகேஷனோட ஸ்டாண்டர்ட் நல்லா இருக்குது அப்படின்னா சில தரவுகள் சில பேஸ்டு தான் வரும்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு மாணவராக தனிப்பட்ட முறையில் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே யோசிங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு போகிற பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு காலேஜ் லைஃப் போகும்போது, ஒரு வேலை வாய்ப்புன்னு போகும்போது, நம்ம ஒரு ஒரு டேட்டா அப்படிலாம் வச்சு நம்ம ஆயிரம் விஷயம் சுவாரஸ்யமாக பேசலாம்.
சரி, இல்லை சார்.
கிரவுண்டுக்கு வாங்க சார், கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு வாங்க. நம்ம பாட்டு கனவு உலகத்தில் இருக்கக்கூடாது. ஸ்டாலின் அண்ணா தான் எங்கேயோ பறந்துட்டு இருக்காரு ஆகாயத்தில், நீங்களும் ஏன் அப்படி பேசுறீங்க? இன்றைக்கி ரொம்ப மாணவர்கள் சிரமப்படுறாங்க சார். அவர்களுக்கான ஸ்கில்ஸ் டெவலப் ஆகலை, அதுன்றது உண்மை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. காரணம், நம்ம வீட்டை பார்ப்போங்க. நம்ம நாங்கள் மற்ற மாநிலங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறோம். இங்கே அப்படி இல்லை, நம்ம ஆல்ரெடி ஃபார்ட்டியில் இருக்கோம். ஃபார்ட்டியில் இருக்க ஒருத்தரை ஜீரோ ஆக்கிட்டு ஜீரோவில் இருக்க கூட கம்பேர் பண்ணால் அது எவ்வளோ பெரிய கேவலம் அது.
சரி, இப்போ சொல்கிறாங்க த தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் வந்து பெண்களுக்கு வந்து காலேஜ் போகிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, பசங்களுக்கு ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
அடடடாடா. ஆ ஆ
அப்படின்னும் போது ஆனால் ஆப்போசிட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ விஸ்வகர்மா ஒரு ஸ்கீம் எடுத்துவாங்க. அந்த ஸ்கீமில் வந்து பதினெட்டு வயசுலேயே நீங்கள் வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. இது வந்து அவங்கள எப்படி எஜுகேஷனுக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கல்ல.
அதாவது எஜுகேஷன் வந்து இன்றைக்கி மேண்டேட்ரி, சரிங்களா?
ம்.
எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கக்கூடிய வேலைகளை மத்திய அரசு மேற்கொள்ளுது.
ம்.
மாநில அரசு அதுக்கு ஆயிரம், இதுக்கு ஆயிரம், அதுக்கு ஆயிரம், ஆயிரம் பொய்களை சொல்லி இவங்க ஆட்சி நடத்தலாம்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் செல்ஃப் எடுக்காது சார். இன்னொன்று, குலக்கல்வியை பற்றி பேசுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு தகுதியே கிடையாது.
ம்.
பதினாலு வருஷம் கூட்டணியில் யாரோட இருந்தீங்க நீங்கள்? அப்போல்லாம் கப்பச்சிப்புன்னு இருந்தீங்கல்ல, அப்போ தான் தெரிஞ்சது உங்களுக்கு?
காங்கிரஸோட.
அப்போ பேசுனீங்களா புரட்சி?
அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து பெருசாக புரட்சி பேசுறது என்ன சார் அர்த்தம் இருக்குது?
சார் அப்படி பார்த்தா
குலக்கல்வியை பொறுத்தவரை நாங்கள் ஒருத்தர் இந்த வேலையை செய்யணும்னு ஃபோர்ஸ் பண்ணோமா? இதுக்கு நீ போயே ஆகணும், இதை நீ பண்ணியே ஆகணும்னு சொன்னோமா? Based on their interest. எப்படி இப்போ மாணவர்களுக்கு அந்த மும்மொழி கொள்கையில் அவங்க இன்ட்ரெஸ்ட் பிரகாரம் நம்ம சொல்கிறோமோ அதே போல தான் இதுவும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் சார்.
சார் இப்போ நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தாவே இப்போ பதினெட்டு வயசில் இருக்காங்கன்னா அவங்கள வந்து இன்டெரக்டாக நம்ம என்ன பண்ணால், உனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணால் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், நீ வந்து ஸ்கூலில் படி, காலேஜில் போ, என்ரோல்மெண்ட் ரேஷியோ எங்களுக்கு ஐம்பது இருக்குது, பரவாயில்ல இன்னும் அறுபது கூட வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இன்டெரக்டாக வந்து எயிட்டீன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து போய் வேலை செய்யுங்க, வொகேஷனல் ட்ரைனிங் போங்க அப்படிங்கும்போது அவங்க காலேஜுக்கு வரலன்னா அவங்க வாழ்க்கை எப்படி தரமாகும்?
இல்லை தலைவரே, காலேஜ் போனால் வாழ்க்கை நல்லா இருக்குன்றது வேறு.
ம்
சில பிள்ளைகளுக்கு சில ஒரு படிக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் தன்மைகள் வேறு மாதிரி இருக்கும், கொஞ்சம் எஜுகேஷனலி கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டல் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. சார் எஜுகேஷன் என்பது மேண்டேட்ரி. ஆனால் சில பேருக்கு எஜுகேஷன் ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம், சில பேருக்கு ஒர்க்கு கற்றுக்கணும், எனக்கு ஒரு ஃபீல்டில் வந்து நான் கற்றுக்கணும்னு நினைக்கலாம். மத்திய அரசு பல்வேறு வாய்ப்புகளை ஏற்படுத்துதுன்னு நினைங்க. அதை விட்டுட்டு எஜுகேஷனுக்கு போகக்கூடாதுன்னு யாராவது நினைப்பாங்களாங்க?
சார் ரொம்ப முக்கியமான விஷயம்
ஒரே நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்து எஜுகேஷனில் பெரிய புரட்சி கொண்டு வரக்கூடிய கட்சி பாஜக. எங்ககிட்ட வந்து நீங்கள் ஐயோ எஜுகேஷன் நீங்கள் இம்பார்ட்டன்ஸே தர மாட்டீங்க, பதினெட்டு வயசுல நீங்கள் காசு கொடுத்து அவங்களை வேற மாதிரி திசை திருப்பின்னு சொல்லாதீங்க. அது முற்றிலும் தவறு. திமுக பண்ணக்கூடிய அறவேக்காடு வேலைகளை பாஜக செய்யாது.
சார் ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து வைக்கிறதும் இதுதானே. இப்போ வந்து ஒன் சைடு வந்து நம்ம new education policy, new assessment மெத்தட்லாம் அப்படியே சொல்கிறோம். ஆனால் ஆப்போசிட்டில் பார்க்கும்போது பதினெட்டு வயசு பசங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்க எப்படி எஜுகேஷன் செக்டருக்குள்ளே வருவாங்க?
ஏங்க அது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் போவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி மொத்த பேர் படிக்காம அங்கே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார் இல்லை சார், இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்குது.
ஏங்க படிப்பு எவ்வளோ முக்கியமோ ஸ்கில்ஸ் எவ்வளோ முக்கியங்க. அந்த அந்த ஒரு புரிதலுக்கு வாங்க. பிகாம் படித்தாதான் உண்டு, பிஏ படித்தாதான் உண்டுன்ற அந்த மனப்பான்மையை முதல்ல கொண்டு வாங்க.
அந்த ஸ்கில்
அதை இல்லை தலைவரே, நான் சொல்கிறது கேளுங்க. ஸ்கில்ஸ்ன்றது ரொம்ப அவசியம். சில பேர் ஸ்கில் ரீதியாக இருப்பாங்க, சில பேருக்கு எஜுகேஷன் நாலேஜ் கம்மியாக இருக்கும். அவன் என்ன பண்ணணும் சொல்லுங்க? ஏங்க எஜுகேஷன் நாலேஜ் கம்மியாக இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க?
ஸ்கில் கற்றுக்கலாம், ஸ்கில்
தலைவரே எனக்கு படிப்பு வரல தலைவரே, நான் என்ன பண்ணணும்?
ஸ்கில் ஒன்று கற்றுக்கிட்டு வேலை செய்யலாம்.
ஆமாங்க, அதுக்காக தான் மத்திய அரசு வழி பண்ணுது.
ஆ இப்போது
இவன் ரோட்டில் விட்டுருவான். திமுக காரனை பொறுத்தவரை நம்மளை எது பண்ணாலும் ரோட்டில் விட போகிறான். அந்த அடிப்படையில் தான் மத்திய அரசு என்ன பண்ணுது, நாங்கள் ஒரு கொள்கை கொண்டு வரோம். மாணவர்கள் படிக்கவும் செய்யுங்க, ஸ்கில்ஸும் டெவலப் பண்ணிக்கோங்க, ஃப்ளரிஷிங்காக வாங்கன்றது எங்களோட பாயிண்ட்.
சார் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து மாணவர்கள் வந்து காலேஜுக்குள்ளே வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னும் போது இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்கில்லு தேவைன்ற ஸ்கில்லை வந்து யார் வேணால் எந்த ஸ்கில்லை வேணால் கற்றுக்கலாம்ல. ஆனால் அந்த ஸ்கீமில் ஏன் ஒரு ஃபேமிலி பேஸ்டு ட்ரெடிஷன் நீங்கள் வைக்கிறீங்க? அப்போ நீங்கள் எஜுகேஷனுக்கு ஒன்று பேசுகிறீங்க, இந்த சைடு ஒரு ஸ்கில்லுக்கு ஒன்று பேசுகிறீங்க.
இல்லை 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 ஸ்கில்லை பொறுத்தவரை நீங்கள் அந்த புரிதலை ஒழுங்காக நீங்கள் பார்க்கல. அதாவது என்னென்னா, இந்த ஃபேமிலி இருக்கவங்க தான் அந்த ஸ்கில் வரணும் ஏதாவது இருக்கா?
ம் ஆமாம், ஃபேமிலி பேஸ்டு அண்ட் ஆக்குபேஷன் இருக்குல்ல.
இல்லைங்க, நான் கேட்குறது கரெக்டாக பதில் சொன்னப்பா. பானை செய்யக்கூடிய தொழிலுக்கு நாங்கள் ஸ்கில் தரோம். அந்த பா அந்த பானை செய்கிறவங்க அந்த தொழிலில் அவங்க அப்பாவோ இறந்தாலும் சேப்போன்னு சொல்லியிருக்கோமா?
ஆமாம், அப்படி தானே இருக்குது.
முற்றிலும் தவறா? தவறு. நீங்கள் பார்க்கல சரியா. அதாவது இப்போ எனக்கு பானை செய்ய ஆசை, எனக்கு பொம்மை பொம்மை வடிவமைக்க ஆசை, எதெல்லாம் நலிவடையக்கூடிய தொழிலாக இருக்கோ அதையெல்லாம் நாங்கள் மீட்டெடுப்பதற்கான ஒரு பயணம் இது.
ம் குரு குரு சிஷ்யா பரம்பரைக்குள்ளே தானே கற்றுட்டு வர முடியும். அப்படி குரு சிஷ்யா பரம்பரைன்றது எதை சொல்லுது?
இல்லை இல்லை தலைவரே, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ஸ்கில், ஒரு பானை செய்வதும் அதில் ஒரு பதினாறு வகைகள் கொடுத்துருக்கோம்.
ம்
இதெல்லாம் நலிவடையக்கூடிய தொழில்கள்.
ஆமாம்.
இதை மீட்டு கொண்டு வரணுன்றதான் எங்களோட இன்டென்ஷன். இந்த குரு சிஷ்யர், எல்லா தொழிலும் குரு சிஷ்யர் தான். உங்களுக்கு குரு யார்? உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு ஒரு ஆள். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் வந்து இந்த பழைய மாவை பூசி முழுக்கூடிய வேலையெல்லாம் வேண்டாம். ப்ராக்டிக்கலாக ஸ்பீக்கிங், கிரவுண்ட் லெவலில் வாங்க சார் நீங்கள். அதாவது மீடியாக்காக நம்ம ஒரு விஷயம் நம்ம ஜாலாப்பாக பேசுறது வேறு. கிரவுண்டில் அவருக்கு ஒரு தேவை இருக்குது. உங்களுக்கு தேவையானது அடுத்தவருக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு தேவையானது உங்களுக்கு தேவையானதாக இருக்கலாம். அதனால் கவர்மெண்ட் வந்து ஒரு வாஸ்டான ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வருது, ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுக்குது. எல்லாருக்கும் எல்லாம் வேணுங்க, எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணுங்க. இதுதான் எங்களுடைய இன்டென்ஷன். அந்த இன்டென்ஷனுக்கு யாரு குந்தகம் விளைவிக்க நினைச்சாலும் அவர்களை துடை தெரிவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முழு மூச்சா வேலை பார்க்கும்.
நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.